ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் ugtrb exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் சிவி லிஸ்ட்டு இதை பற்றின தகவல் கொண்டு வீடியோ மேக் பண்ணது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசென்ட்டாக வந்து உங்களுக்கு நாலு சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஆனால் மட்டும் மிக குறைந்த கேண்டிடேட்ஸ்க்காக தான் அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நடைபெற்றிட்டு இருக்க இந்த கலந்தாய்வு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட் வருமா அப்படின்னு தான் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். வேக்கண்ட் அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலந்தாய்வு பொறுத்த மாவட்ட விட்டு மாவட்டம் ப்ளஸ் அது இல்லாமல் மாவட்டத்துக்குள்ளேயே உள்ள கலந்தாய்வு, இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்காக நம்மளுக்கு மீண்டும் வந்து நம்ம செகண்ட் சிவி லிஸ்ட் வருமா அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா காலியிடங்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட் வர வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது. ரீசன் என்ன அப்படின்றது நம்ம ப்ராப்பராக முன்னாடியே நம்மளோட சேனலை வந்து இன்டிமேட் பண்ணிருக்கோம். என்னென்ன ரீசன் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த ரீசனாக நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வேக்கண்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கும் நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் பற்றின தகவல் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல தான் நம்மளுக்கு வந்து ஸ்டாஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ற அந்த ஒரு அந்த ப்ராசஸ் வந்து அப்பதான் வந்து கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இது வந்து ப்ராப்பரா வந்து மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரே வந்து சொல்லியிருந்த ஒரு தகவல் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு என்ன அப்படின்றது நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக குறுகிய காலம். ஸோ ஆகஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் பற்றி நம்மளுக்கு முழுமையான தகவல் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கலந்தாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் மாவட்ட வாரியான வேக்கண்ட் பற்றியும் தெரியும். ஸோ அதை அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து வந்து யூடியூப் சேனலில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இன்ஃபர்மேஷன், எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட் வந்து எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, காலியிடங்கள் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதான் எல்லாத்தோட ஒரு விஷயம். ஸோ எல்லா யூடியூப் சேனலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதை பற்றின தகவல் வந்து கொடுக்குறாங்க, செகண்ட் சிவி லிஸ்ட்டை பற்றியும் இந்த காலியிடங்கள் பற்றியும். ஸோ இதை பொறுத்து உங்களுக்கு இது இருக்கும் அப்படின்னா இந்த கலந்தாய்வு பொது கலந்தாய்வு பொறுத்து நம்மளுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவலை ரீமேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.